அனைவருக்கும் வணக்கம். இந்த போராட்டமானது அகில இந்திய அளவில் இன்று நாடு முழுவதும் ஏறக்குறைய 25 கோடி தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து மோடியினுடைய அரசை கண்டித்து, மத்திய அரசை கண்டித்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எதற்காக இந்த போராட்டம் என்று சொன்னால், கடந்த 21ஆம் தேதி ஏற்கனவே இருந்த 44 சட்டங்கள் அதை 29 தொகுப்புகளாக மாற்றி 29 சட்டங்களை 4 சட்டங்களாக இன்று அமுல்படுத்தி இருக்கிறார்கள் என்பது எதிர்க்கட்சிகளுக்கே தெரியாமல், எதிர்க்கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் இன்று நாடாளுமன்றத்தில் அமுல்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சட்டங்களை எதிர்த்து, இந்த சட்டங்கள் தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டம், தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல விவசாயிகளுக்கு விரோதமான சட்டம், இந்த சட்டமானது மக்களுக்கு விரோதமான சட்டம். ஆகவே இந்த மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத ஆட்சியை, விவசாயிகளுக்கு எதிரான நடத்தக்கூடிய இந்த ஆட்சியை நாங்கள் கண்டித்து இந்த தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், மின்சார சட்டம் 2025 வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த அகில இந்திய அளவில் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திற்கு தொழிலாளர்கள் பெரும் ஆதரவு அளிக்கின்றார்கள். அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அனைவரும் கூடி அடுத்த கட்ட இதை வாபஸ் பெறாவிட்டால் விரைவில் அறிவிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.